வணக்கம். ஆயிஷாவின் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். இது பழைய நியூஸ் இல்லைங்க, புதிய நியூஸ் தான். அப்படியே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த தேதி பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. ஜூலை ஐந்து. ஜூலை ஐந்தாம் தேதி பிஜேபியோட பிரசிடெண்ட்டு திரு அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்முடைய இந்து நியூஸ் பேப்பரில் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. ஸ்கூல்ஸில் ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸோட ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோ பழைய மெத்தடு இரநூத்தி ஐம்பதுலேருந்து நானூறு மாணவர்கள் இருந்தால் ஒரு ஆசிரியர் நியமிக்கலாம்ன்ற பழைய ரெக்ரூட்மெண்ட் மெத்தடு இப்போதைக்கு ஏழ்நூறு மாணவர்களுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் அப்படின்னு நீங்கள் வச்சுருக்கீங்க. இது வந்து நல்லா இருக்காது. அது ஏற்கனவே நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசின்னு ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசிக்கு அகைன்ஸ்டாக இருக்குது அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காரு. இப்போது இது வந்து என்றைக்கு நடந்தது? ஜூலை அஞ்சாம் தேதி. இப்போ ஜூலை அஞ்சாம் தேதி இப்படி நடக்கும்போது இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு இவங்களில் நிறுவன தலைவர் திரு சா அருண் அவர்கள் ஒரு பதிவு கொடுத்துருக்காங்க. பள்ளிக்கல்வி இயக்குனருக்கு கடிதத்தையே அனுப்பிச்சிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து இது தீர்மானமாக எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க. இந்த one is to seven hundred follow பண்ண வேணாம், பணி நிறுவல் பண்ணும் பொழுது one is to seven hundred follow பண்ண வேணாம், பழைய மெத்தடை ஃபாலோ பண்ணலாம், one is to two fifty to four hundred, அப்படி இல்லைன்னா முந்நூற்றி ஐம்பதுன்னு ஒரு கவுண்ட் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுன்னு நானூறு மாணவருக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் அப்படின்னு இருந்தது. சரி பரவாயில்ல, கொஞ்சம் அதிகப்படுத்தலாம், காலங்கள் மாறுது எல்லாம் மாறுது அப்படின்னும் போது அப்படி மாற்றும் போது என்ன பண்ண, எதுக்கு இரநூத்தம்பதுன்னு இருக்கிறதப்போ ஏழ்நூறுக்குன்னு மாற்றுனீங்க, நானூறு ஏன் ஏழ்நூறு ஆக்குனீங்கன்றதை விட ஒரு முந்நூற்றி ஐம்பது மாணவருக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் அப்படி வைங்க. முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஏழ்நூறு வரையும் இருந்தாங்கன்னா ரெண்டு உடற்கல்வி ஆசிரியர் வைங்க. ஏழ்நூறுலேருந்து ஆய ஆயிரத்தி ஐநூறு வரையும் இருந்தாங்கன்னா அந்த இடத்துல மூன்று உடற்கல்வி ஆசிரியர்களை வச்சுட்டு ஒரு உடற்பயிற்சி உடற்கல்வி இயக்குனரை வைங்க. அப்படின்னா இரண்டு உடற்கல்வி ஆசிரியர்கள் அப்படின்ற ஒரு பரிந்துரையை சிறப்பாக வச்சுருக்காங்க. அரசாங்கத்தோட பழைய நடைமுறைக்கும் புதிய நடைமுறைக்கும் இடைப்பட்ட நிலையில் மிக தெளிவான ஒரு கோரிக்கை தான் இது. முந்நூற்றி ஐம்பதும் குறைவாக இருந்தால் ஒன்று போதும், முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஏழ்நூறு வரையும் இருந்தாங்கன்னா ரெண்டு உடற்கல்வி ஆசிரியர் வைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுக்கு மேலே ஆயிரத்தி ஐநூறு வரையும் இருக்காங்கன்னா ரெண்டு உடற்கல்வி ஆசிரியர்கள் இல்லை, அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா மூன்று உடற்கல்வி ஆசிரியர்கள் ஒரு உடற்கல்வி இயக்குனரை வைங்க. இப்படி நிர்ணயம் செய்தால் தான் இப்போ இருக்கிற சூழ்நிலை நல்வழிப்படுத்த முடியும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதில் என்னெல்லாம் விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துடலாம்.
இந்த இதை பார்க்கலாம், இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆசிரியர்களை முக்கியமாக உடற்கல்வி ஆசிரியர்களை பணி நிறுவல் செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக மாணவ மாணவிகளில் ஒழுக்க நெறிகள் பெரிதும் பாதிப்பு அடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏழ்நூறுக்கும் குறைவான மாணவர்கள் பயிலும் பள்ளிகளில் ஒரு உடற்கல்வி ஆசிரியர் எனும் நிலை ஏற்பட்டால் மாணவர்கள் நல்வழிப்படுத்துவதில் பெரும் சிரமம் ஏற்படும். ஏற்கனவே மாணவர்கள் பல தீய பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கின்றனர். சூழ்நிலைகள் அதிக அளவில் அரசு பள்ளிகள் இருக்கிறது. இது போன்ற சூழலில் ஏழ்நூறு மாணவருக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் என்பது மாணவர்களின் ஒழுக்கத்தை மேலும் பாதிக்கும். விளையாட்டிலும் மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். மேலும் மாணவ மாணவிகள் ஒன்றாக பயிலும் உயர்நிலைப் பள்ளிகளில் பெருமளவில் இருப்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். கரெக்டு தான். மாணவ மாணவிகள் அதிக அளவில் பயிலும் பொழுது அங்கே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு டீச்சரால் இயலாது என்பது எல்லாராலையும் தெரியும். நாம் ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனாக இருந்து ஏழ்நூறு மாணவர்களை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும்? கடினமான ஒரு ஜிஓவை செயல்படுத்துகிறாங்க. அங்கு பிரச்சனைகள் எவ்வாறு இருக்கும் என்பதை ஐயா அவர்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப அப்படியே சூசகமாக சொல்லியிருக்காங்க. மாணவ மாணவிகள் ஒன்றாக பயிலும் கோயட் ஸ்கூலில் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளியில் பெருமளவில் இருக்கிறது. அப்போ அந்த இடத்துல என்ன மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுன்றது ஐயா அவர்களுக்கு தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப தெளிவாக அடுத்தும் கொடுக்குறாங்க. உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு தன் மாணவர்கள் கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்க நெறியை கடைபிடித்து ஆசிரியர்கள் சொல்வதை கேட்டு நடப்பார்கள். மாணவர்கள் விளையாட்டிலும் பெருமளவில் நாட்டம் கொண்டு சாதிப்பார்கள். இவங்க பரிந்துரை கொடுத்த மாதிரி இருந்தால் இதன் அடிப்படையில் வந்து இதை வலியுறுத்தி இதை கோரிக்கையாக வச்சுருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் பணி நிரவல் கலந்தாய்வு நடத்த வேணும்னு கோரிக்கையாக பணிவன்போடு கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது பாருங்கள். இவங்க கொடுத்த டேட்டுக்கு அடுத்த நாளே நியூஸ் வந்துருச்சு. மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோரிக்கை வச்சுருக்காங்க தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர் கூட்டமைப்பு உடற்கல்வி ஆசிரியருக்காக. மூணு இன்றைக்கி என்ன தேதி பாருங்கள், ஜூலை நாலு. ஜூலை நாலாம் தேதி இமீடியட்டாக நியூஸ் பேப்பரில் வருது. அரசு பள்ளிகளில் உள்ள உபரி உடற்கல்வி ஆசிரியர்களை பணி நிரவல் செய்யணும், ஏழ்நூறு மற்றும் அது குறைவான அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது என்ன நடக்குது இங்கன்னா, அரசு பள்ளிகளோட அழிவிற்கு அரசே காரணமாக அமையுது. அதே மாதிரி அரசு பள்ளிகளில் முக்கியமாக இதுதான், அரசு பள்ளிகளில் வேலையில்லா பட்டதாரி ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்களோட பணியிடங்கள் புதியதாக உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இருக்கிற காலி பணியிடத்தெல்லாம் பணி நிரவல் செய்து உபரி ஆசிரியர்கள் என்ற பெயரில் நிரவிட்டாங்கன்னா நியூ ரெக்ரூட்மெண்ட் எடுக்கவே முடியாது. இது நிதர்சனமான உண்மை. இந்த நேரத்தில் உடற்கல்வி ஆசிரியர்கள் விழித்து கொண்டு நம்முடைய உடற்கல்வித்துறை அமைச்சர், மா இளைஞர் மற்றும் உடற்கல்வித்துறை சார்ந்த அமைச்சர், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய தவ புதல்வன் இருக்கார் இல்லைங்களா, உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள், அவரை போய் அணுகி இதற்கு தெளிவான தீர்வை நீங்கள் கேட்டு வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. யார் இது கேட்கணும்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற பிடி டீச்சர்ஸ் எல்லாம் போய் கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஏழ்நூறு மாணவர்களுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் எனும் பொழுது அங்கே கோயட் ஸ்கூல்ஸ் இருக்குது, ப மாணவ மாணவிகள் இருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு வகுப்பறையில் ஒரு மாணவன் ஒரு மாணவிக்கு தாலி கட்டிட்டான். ஒரு மாணவன் ஒரு மாணவிக்கு மஞ்சக்கயிறு எடுத்துகிட்டு போய் கட்டி விட்டுட்டான். இன்னொன்று தெரியும், எல்லா ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த போதை பழக்கங்கள், கூல்லிப் போடுறது, கூல்லிப்பு, அதுக்கப்புறம் அந்த மாவான்னு சொல்லி போடுவாங்க. அது அதுக்கப்புறம் நிறைய இருக்குது. அப்புறம் இந்த கஞ்சா பயன்பாடு அதிகமாக இருக்குது, கஞ்சா பயன்பாடு அதிகமாக இருக்குது, கூலிப் பயன்பாடு பெருமளவில் இருக்குது. அப்புறம் இந்த பாலின கவர்ச்சி, மாணவ மாணவிகளுக்கு பாலின கவர்ச்சி அடிப்படையில் ஒரு அதுதான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமே, ஸ்கூல்லையே மஞ்சக்கயிறு எடுத்து வந்து தாலி கட்டி விட்டுறாங்க. அப்புறம் இப்படி இருக்கிற லட்சணத்தில் ஏழ்நூறு மாணவருக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் வச்சா அங்கே ஒழுக்க சீர்கேடுகளை யார் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதனால் பழைய ரேஷியோ வைக்கிறது தான் கரெக்டு. இரநூத்தி ஐம்பதுலேருந்து நானூறு மாணவர்களுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர், அந்த அடிப்படையில் அதையே ஃபாலோ பண்ணாதான் ஒழுக்க சீர்கேடுகளெல்லாம் தடுக்க முடியும். சொல்லப்போனால் உடற்கல்வி ஆசிரியர்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி புதிய ரெக்ரூட்மெண்ட்டை உடனடியாக வச்சு உடனே அவங்கள பணியில் அமக்கு அமர்த்தணும். இங்கே உபரி ஆசிரியர் சொல்லிவிட்டு இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் வேறு ஸ்கூலில் மாற்றி விட்டுட்டு இ இப்போ இருக்கிற எல்லா காலி பணியிடங்கள், இப்போது ரிட்டையர்மெண்ட்டு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விஆர்எஸ்ஸு, இப்போ இருக்கிற காலி பணியிடங்களில் புதிய ஆசிரியர்கள் நியமனம் பண்ணாமல் அரசாங்கத்துக்கு நிதி இழப்பு ஏற்படுதுன்ற மாதிரி ஒரு பேரை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு அரசாணை அரசாணை நூற்றி ஐம்பது போட்டு செயல்படுத்துறது என்ன நடக்குது அப்படின்னா, அரசு பள்ளிகளோட மாணவரோட ஒழுக்க சீர்கேடுகளுக்கு அரசே வழிவகை செய்கிற மாதிரி தான் இருக்குது. இது மிகவும் சரியில்லாத ஒரு செயல். இது வந்து ஜூலை அஞ்சாம் தேதி பிஜேபி லீடர் அவர் பிரசிடென்ட் அண்ணாமலை அவர்கள் செய்தி குறிப்பாக இந்து நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்காரு. இது ரொம்ப இவங்க பாருங்கள், இவங்க கொடுத்த டேட்டு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எதை குறிப்பிடுது அப்படின்னா, அந்த அரசாணை வந்த அடுத்த ரெண்டாவது நாளே ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அரசாணை எண் நூற்றி ஐம்பது வெளியிடுறாங்க. இந்த மாதிரி ரேஷியோவில் தான் பணி நிறுவல் பண்ணணும். ஒரே நாள் இருபத்தி நாலு மணி நேரம் கேப்பில் எல்லாருமே முடிவெடுத்து ஒரு பரிந்துரை வைக்கிறாங்க. முந்நூற்றி ஐம்பதுக்கு குறைவாக இருந்தால் ஒன்று வைங்க, முந்நூற்றம்பது எழுநூறு இருந்தால் ரெண்டு பேர் கொடுங்க, ஏழ்நூறுக்கு மேலே இருந்தால் ரெண்டு பிடி டீச்சர் ஒரு ஃபிசிக்கல் டைரக்டர் கொடுக்குறாங்க. அப்போ இந்த பரிந்துரையெல்லாம் கேட்டுட்டு இதை ஏற்காமல் இமீடியட்டாக வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு அரசாணையை பிறப்பிச்சிட்டாங்க.
இதுதான் அந்த அரசாணை. இந்த அரசாணை நூற்றி ஐம்பது நாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆசிரியர் டீச்சர்ஸ் ஃபேமிலி இதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். இருந்தாலும் இங்கே ஒரு பிள்ளையார் சொல்லியை போட்டு வைக்கலாம். இதுதாங்க அந்த அரசாணை. மிக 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 கொடுமையான ஒரு அரசாணை. ஏற்கனவே அரசு பள்ளியில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமையை அதிகப்படுத்தி தர ஒரு அரசாணை. இன்னொன்று, பணி வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கிறவங்களோட உரிமைகள் பறிக்கப்படுது, வேலை வாய்ப்பு அளிக்கப்படுது. One is to two fifty four hundred இல்லை ஒன் is to three ஃபிஃப்டின்னு வச்சாங்கன்னா, இப்போது ஏற்பட்டிருக்கிற காலி பணியிடங்களில் உபரி ஆசிரியர்கள் பணி நிறுவல்ன்ற நிலையே ஏற்படாது. ரெக்ரூட்மெண்ட் தான் தேவைப்படும். ஆசிரியர்கள் தேவை, உடற்கல்வி ஆசிரியர்கள் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட்டு டிஆர்பியில் நடத்தப்பட்டு தேர்வு வச்சு உள்ளே செலக்ட் பண்ணி பணி அமர்த்துகிற மாதிரி இருக்கணும். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க? மாற்றி பண்ணுறாங்க.